கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நாள் மூன்று. ஆண்டவர் பாதத்தில் ஆசிரியர்கள் மற்றும் அன்பர்கள் ஜெபக்குழு மூலமாய் இன்றைக்கு மூன்றாவது நாளாக நாம ஜெபிக்க இருக்கிற காரியம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, எண்ணாகமம் புஸ்தகம் பதினைந்தாம் அதிகாரம் இருபத்தி எட்டாம் வசனம். அப்பொழுது அறியாமையினால் பாவம் செய்தவனுக்காக ஆசாரியன் பாவ நிவர்த்தி செய்யும்படி கர்த்தருடைய சந்நிதியில் பாவ நிவர்த்தி செய்ய கடவன், அப்பொழுது அவனுக்கு மன்னிக்கப்படும். ஆமென். இந்த இடத்துல நாம பார்க்கிறோம், அறியாமையினால் ஜனங்கள் அறியாமையினால் பாவம் செய்தா ஆசாரியன் இடத்துல சொல்லி அந்த ஆசாரியன் கர்த்தருடைய சமூகத்துல அந்த ஜனங்களுடைய பாவங்களுக்காக அவன் பாவ நிவர்த்தி செய்கிறதை நாம அந்த நாட்கள்ல பார்க்க முடிகிறது. அப்போது அந்த ஜனங்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்படுகிறது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு நாம எந்த காரியத்திற்காக தேவ சமூகத்துல ஒப்பு கொடுத்து மன்னிப்பு பெறும்படிக்காக நம்ம ஒப்பு கொடுத்து ஜெபிக்கக்கூடிய காரியம் என்னன்னு பாத்தீங்கன்னா, நாம இன்றைக்கு அறியாமையினால செய்த பாவங்கள், மற்றவர்களை தூஷித்த தூஷணமாய் பேசின வார்த்தைகளுக்காக நாம இன்றைக்கு தேவ சமூகத்துல ஒப்பு கொடுத்து ஜெபிக்க போகிறோம். ஏன்னா பாத்தீங்கன்னா, இந்த நாவினால கர்த்தருடைய பிள்ளைகள் இந்த வாயினாலதான் ஆண்டவரை ஆராதிக்கிறோம், துதிக்கிறோம், ஆஹ் தேவனை மகிமைப்படுத்துகிறோம். ஆனா இதே வாயினாலதான் சில அறியாமையினால ஆஹ் தெரியாம என்ன பண்றோம், ஜனங்களை மற்றவர்களை என்ன பண்றோம், தூஷணமாய் பேசிடுறோம், அந்த பாவத்தை நாம செஞ்சிடுறோம். ஸோ இன்னைக்கு நம்ம தேவ சமூகத்துல நாம ஜெபிக்க போகிறோம். ஒரு மனிதன் இடத்துல சொல்லி அல்ல, ஆஹ் இயேசு கிறிஸ்துவின் இடத்துல பிரதான ஆசாரியராய் கர்த்தர் நமக்கு இருக்கிறார். இயேசு கிறிஸ்து அவர் பிரதான ஆசாரியராய் இன்றைக்கு நமக்கு காணப்படுகிறார். அதே மத்தேயு பன்னெண்டாம் அதிகாரம் பன்னெண்டாம் அதிகாரம் முப்பத்தி ஓராம் வசனத்துல கர்த்தர் இப்படியாக, இயேசு கிறிஸ்து இப்படியாக சொல்லியிருப்பார், நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், எந்த பாவமும் எந்த தூஷணமும் மனிதருக்கு மன்னிக்கப்படும். ஆமீன், ஹல்லேலூயா. சோ ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்றாரு, நீ என்ன பாவம் பண்ணினாலும், எந்த தூஷணமான வார்த்தைகளை மனுஷனுக்கு விரோதமாய் நீ பேசியிருந்தாலும் அது உனக்கு மன்னிக்கப்படும். என் தேவ சமூகத்துல நம்ம ஒப்பு கொடுத்து நம்ம ஜெபிக்கும் போது, இந்த காரியத்துக்காக நம்ம ஜெபிக்கும் போது நிச்சயம் நம்ம மன்னிப்பை பெற்றுக்கொள்ள முடியும். இன்றைக்கு ஆண்டவர் சமூகத்துல நம்ம என்னோடு கூட சேர்ந்து ஜெபிப்பீர்களா? ஹல்லேலூயா.
நாம் எல்லோரும் கண்களை மூடி ஜெபிப்போமா? ஸ்தோத்திரம் தகப்பனே, அப்பா உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், உம்மை துதிக்கிறோம். எங்கள் பரலோக தேவனே, உம்முடைய நாமத்தை நாங்கள் உயர்த்துகிறோம் ராஜா. இந்த மூன்றாம் நாளிலும் ஆண்டவரே, நாங்கள் அறியாமையினால செய்த பாவங்களை மன்னிங்க ஆண்டவரே. நாங்கள் தூஷி தூஷணமாய் யாரையாவது நாங்கள் பேசியிருந்தா, ஒருவேளை ஆண்டவரே அப்பா நாங்கள் அறியாமையால் அறியாமையினால் இந்த பாவத்தை நாங்கள் செஞ்சிருக்கலாம் ராஜா. இன்றைக்கு ஒரு விசையா எங்களை மன்னிங்க ஆண்டவரே. பழைய ஏற்பாட்டு காலத்துல ஜனங்களுடைய பாவங்களுக்காக ஆசாரியன் கர்த்தருடைய சமூகத்துல நின்றான் என்று நாங்கள் பார்க்கிறோமே. இன்றைக்கு ஆண்டவரே அப்பா எங்களுக்காக மனுஷன் அல்ல ராஜா, ஆண்டவரே தேவகுமாரனாகிய இயேசு கிறிஸ்து எங்களுக்காக பிதாவின் இடத்துல ஆண்டவரே அப்பா நீ பரிந்து பேசுகிற தேவனா இருக்கிறீங்க ராஜா. இன்றைக்கு எங்களுடைய பாவங்களுக்காக, நாங்கள் அறியாமையினால செய்த பாவங்களுக்காக மற்றவர்களை இந்த நாவினால நாங்கள் தூஷித்திருக்கலாம். இந்த நாவினால உம்மை மகிமைப்படுத்தின அதே இந்த வாய் மற்றவர்களை நாங்கள் தூஷித்து பேசியிருக்கலாம். இன்றைக்கு ஒரு விசையா எங்களை மன்னிங்க ராஜா. மன்னிக்கிறதுல தய பெருத்த தேவன் ஆண்டவரே. ஆண்டவரே அப்பா ஆண்டவரே, எந்த பாவங்களும் எந்த தூஷணங்களும் மனுஷனுக்கு மன்னிக்கப்படும் என்று என் தேவன் நீங்க சொல்லி இருக்கிறீங்களே ராஜா. இன்றைக்கு ஆண்டவரே இந்த பாவத்தை என் தேவன் நீங்க மன்னிங்க ஒரு விசையாய் ஆண்டவரே அப்பா எங்களை மன்னிங்க ராஜா. நாங்க யாரையாவது தூஷணமாய் பேசியிருந்தா ஒரு விசையா எங்களை மன்னிங்க. இந்த நாவினால நாங்க ஒருவரையும் தூஷித்திருக்க கூடாது, ஒருவருக்கும் விரோதமாய் நாங்க பேசியிருக்க கூடாது ஆண்டவரே. ஒருவரையும் ஆண்டவரே நாங்க குற்றப்படுத்தி இருக்க கூடாது ராஜா. அப்படி செய்திருப்போமானால் இன்றைக்கு என் தேவன் ஆண்டவரே அப்பா எங்களை மன்னித்து ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திரம், எங்கள் பாவங்களை எல்லாம் மன்னிக்கும்படிக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். உம்முடைய கரத்துக்குள்ளாய் ஒப்பு கொடுக்கிறோம். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் ஜெபங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.